தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் நாற்பத்தி எட்டு வசனம் பதினெட்டு. ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையை நாங்கள் கவனித்து உம்முடைய வார்த்தையின் வழியிலே நடக்கும்படியாய் கர்த்தர் இந்த நாளிலே ஆண்டவரே நீர் விரும்புகிற தேவனாய் இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கற்பனைகளின்படி நடக்கிற ஒரு இருதயத்தை கர்த்தர் எங்களுக்கு நீர் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்கு ஆண்டவரே அப்பா வழி விலகி நாங்கள் போய்விடாதபடிக்கு ஆண்டவரே ஆண்டவரே நீர் பேசும் பொழுது ஆண்டவரே நாங்கள் கீழ்ப்படியாமல் போய்விடாதபடிக்கு ஆண்டவரே கர்த்தர் ஒரு நல்ல இருதயத்தை கர்த்தர் இந்த நாளிலே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய வேதத்தை ஆண்டவரே அப்பா நேசித்து வாசித்து ஆண்டவரே அதற்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரே வேத வசனத்தின் மேல கட்டத்தக்கதான இருதயத்தை கர்த்தர் இந்த நாளில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ள இருக்கிற சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், பெரியவர்கள், முதியவர்கள் மேல கர்த்தர் இந்த அபிஷேகத்தை நீர் ஊற்றும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பா ஒவ்வொருவரும் அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்கிற கிருபையை தாங்க. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ள ஒரு மெய்யான சமாதானம் அது நதி போல ஆண்டவரே ஆண்டவரே அது பாய்ந்து செல்லும். அதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய இருதயத்தையும் அந்த சமாதானம் ஆட்கொள்ளும் ஆண்டவரே. வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உம்முடைய வார்த்தை நாங்கள் நேசித்து உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது ஆண்டவரே அப்ப மிகுந்த சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவீங்க. அது மாத்திரம் அல்ல ஆண்டவரே, எங்களுடைய நீதி ஆண்டவரே சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும். அதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம், கர்த்தர் கொடுக்கிற வெற்றி ஆண்டவரே மிக பெரியதா இருக்கும் ஆண்டவரே. அது தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கையில வந்து கொண்டே இருக்கும் சுவாமி. ஆண்டவரே எங்களை ஆண்டவரே நீர் எங்களை ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர உன்னதத்துல ஆசீர்வாதத்தோடு ஆண்டவரே ஒரு சமாதானத்தோடு ஆண்டவரே ஆண்டவரே கர்த்தர் குடியிருக்க பண்ணுவீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே வாழ்கிற இருதயத்தை கர்த்தர் இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் சிருஷ்டித்தருளுங்க. அப்பொழுது சமாதானமும் நீதியும் ஆசீர்வாதமும் வெற்றியும் ஆண்டவரே எங்களுடைய கூடாரங்களுக்குள்ளேயும் எங்களுடைய இல்லங்களுக்குள்ளும் இருக்கும். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.